நல்லா பத்தி இது நல்லா பத்திட்டு.
ஹாய் ராஜநிலா, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? உடம்புக்கு என்னாச்சு ராஜநிலா? உடம்புக்கு என்னாச்சு? தலையில எல்லாம் கெட்டு போட்டிருந்த.
ചെറുത് ചെറുതാ ഓടിച്ചോടിച്ചിடு.
வாருங்கள் மக்களே, வாருங்கள், வந்து கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க.
சின்ன பிள்ளையா மரியாதைக்கு நானே பத்தி.
பாப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை அக்கா. ஆமா, என்னாச்சு? ஹாஸ்பிட்டல்ல நீ பார்த்தேன் இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன். ஹாய் மெமரிஸ், சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல்? லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. 3 பேர் இருக்கீங்க, எல்லாருமே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
நீ ஊத்துறா மச்சி, நிறைய கடலை.
மெமரி சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? ராஜேந்திரா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்னம்மா லைக் கண்ணு கட் இல்லண்ணா, கட் பண்ணது இல்லண்ணா, அது தன்னால கட்டாச்சு. என்ன பிரச்சனைன்னு தெரியல சுரேஷ் அண்ணா. ஹாய் சபரி அண்ணா, வாங்க சபரி அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் சபரி அண்ணா? செட்காய் சொல்லியிருக்கீங்க. ராஜநிலா ஓகே சொல்லியிருக்கீங்க. என்ன உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போட மாட்டாங்க? எங்க என்ன உங்க ஃப்ரெண்ட் வீடியோ போட மாட்டாங்களா? புரியல புரியல. சபரி அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மெமரி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ராஜேந்திரா சாப்பிட்டியா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? Good morning. இனிமே தான் சாப்பிட வேண்டும். ஓ அப்படியா அண்ணா, ஓகே ஓகே. ஒர்க்குக்கு போயாச்சா அண்ணா? சபரி அண்ணா ஒர்க்குக்கு போனீங்களா?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க தங்கச்சிமா? நான் வந்து தோசை, சாம்பார் சாப்பிட்டேன். அடுத்து சம்மந்தி கறி சாப்பிட்டேன் அண்ணா. பக்கத்துல இருக்கிற ஆளா சொன்னேன். அப்படியா? வேற வீடியோ எல்லாம் போடுறாங்க. நீங்க பார்க்கல மெமரிஸ். நீ பார்க்கல, வீடியோஸ் எல்லாம் போடுறா.
40 வரும்.
நீ இல்ல.
நீ அதுல இதானா இங்க சவுண்ட் ரெண்டுலேயும் வரும்.
செல்லாது.
ஹாய் வாங்க. இதுதான் வந்துட்டு என்னோட அக்கா. அவங்களுக்கு சேனல் இருக்கு, போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சரியா? லைக் பண்ணுங்க.
இப்பதான் வேலை முடிஞ்சு வந்தேன்ப்பா. ஓ அப்படியாண்ணா. ஏன் அவங்க சோகமா இருக்காங்க? இல்ல அண்ணா, அவ நல்லாதான் இருக்கா.
ம்ஹும்.
அவ நல்லாதான் இருக்கா அண்ணா.
அன்வேஷம்.
ஃபர்ஸ்ட் இருந்ததே மாதிரி வந்து
அதுல வரைக்கும் பேசட்டும்.
ம்.
லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாருங்கள் பேசலாம். அன்பாக பேசலாம் வாருங்கள். லைவ்ல இருக்கவங்க எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ ஓ.
ஓ, உங்க அக்காவா? சாரி. ஆமா அக்கா தான். அப்படி ஒண்ணும் சொல்ல கூடாது. அக்கா இல்லைன்னாலும் வேற யாராவது இருந்தாலும் அப்படி ஒண்ணும் சொல்ல கூடாது தம்பி. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷல்? ஒரே மாதிரி இருக்கீங்க. அப்படியா அண்ணா? ஆமா பார்க்க ஒரே மாதிரியா. அவங்க லாவண்யா சிஸ்டர் தானே? லாவண்யா இல்ல, என் தங்கச்சி. என் தங்கச்சி தான். ஹாய் மணி அண்ணா வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? எல்லாருக்குமே குட் மார்னிங்.
நீ கிண்டி விடாத கிண்டணும் பச்சுறேன். நான் இதுல கிண்டி அதை ஒழிக்கணும்.
ஏன் தங்கச்சி அக்கான்னு சொல்றாங்க அவங்க? அவ லைவ் போட்டுட்டு இருக்கா சபரி அண்ணா. அதுல சொல்றா அக்கான்னு சொல்றா. என்னதான் சொல்றா அக்கான்னு.
ஹாய்.
சபரி அண்ணா, நான் சொன்னேன் இல்ல அண்ணா, லைவ்ல யாருமே வரலன்னு. என்ன பிரச்சனைன்னு தெரியல அண்ணா. சொன்னேன்ல யாருமே வரல. நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ஏன் அண்ணா லைவ் போட்டா யாருமே வரலன்னு. இதே போல் எப்பவுமே ஒண்ணா இருக்கணும். ஓகே அண்ணா, thank you அண்ணா. என்ன பிரச்சனைன்னு தெரியல அண்ணா, லைவ் போட்டா யாருமே வரல. வார ஒரு ஆளு 2 பேர் தான் பேசிட்டு இருக்காங்க. நான் நம்ப மாட்டேன். இல்ல அண்ணா, உண்மையில தான். நான் அக்கா, அவ தங்கச்சி தான்.
ஓ தாங்கட்டே.
3 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாருங்கள், அன்பா பேசலாம்.
வேற.
ஏன் அக்கா என் கூட பேச நான் பேசுறேன். நான் உன்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு தானே இருக்கேன். நீ தான் பதில் சொல்லல. மாப்பிள்ளை சார் என்ன பண்றாங்க வேலையா? போயிட்டாங்க அண்ணா, போயிட்டாங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? இனிதான் சாப்பிடணும்னு சொன்னீங்க. என்ன இருக்கு? சங்கீதாவா? இல்ல இல்ல, என் தங்கச்சி. தங்கச்சி அது. என் கூட பிறந்த தங்கச்சி.
அக்கா ஒரு கட்டாக்கு.
பேரு சஜிதா அண்ணா. சஜிதா சஜிதா. ஆறு அடக்காட்டுங்க. என்னடி அங்கதான் உண்டு. ஆமா ஆமா, 2 பேரும் இல்ல பக்கம் இருந்து 2. ஆமா, அவ போன்ல அவ லைவ் போடுறா, நான் லைவ் போடுறேன். ஓகே ஓகே அண்ணா. ஏன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. லைவ் போட்டா யாருமே வரல. இப்படி பார்த்துட்டு தான் இருக்கணும் தனியே.
சோப்பு சுந்தரி சோப்பு சுந்தரி சோப்பு சுந்தரியே. அப்போ.
அடுத்த ஆள் வந்ததா?
ஹாய் கார்த்திக், பாத்தியா நானும் என் தங்கச்சியும் கூட இருக்கோம். Like done, thank you Suresh அண்ணா. கார்த்திக் எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நோட்டிபிகேஷன் போயிருக்கா சிஸ்டர்? அப்படி ஒன்றும் இல்லை அண்ணா. இப்போ நிறைய நாள் ஆச்சு லைவ் போட்டா யாருமே வரல. என்ன பிரச்சனைன்னு தெரியல அண்ணா. என்ன பிரச்சனை என்னதோ.
அது வச்சுலாம்.
பெரிய அக்கா குட்டி அக்கா. ஆமா ஆமா, என் தங்கச்சி குட்டி.
ம்.
எனக்கே வரல, நானா வந்தேன். ஓ, நோட்டிபிகேஷன் வரலையா அண்ணை? ஆறு நோட்டிபிகேஷன் போகல.
அப்படி அப்ப யூடியூப் நோட்டிஃபிகேஷன் ஆக்காத வச்சிருக்குது. நமக்கு சைடுல ஒண்ணும் இல்லை இல்லையா? அவையெல்லாம்
ஆ, அப்ப அதை சரியாக்கிதான்.
அது நம்ம யூடியூப் வரட்டாக்கா சரியாக்கணும். நம்ம எல்லாம் தான் எனக்கு உள்ள எல்லாம் பார்த்தோம் இல்லையா? நீ அவையெல்லாம் செய்து வச்சிருக்குதுன்னா இருக்கும்.
கார்த்திக் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எனக்கும் வரல நோட்டிபிகேஷன். ஆமாடா, அதுதான் பிரச்சனையா இருக்குது. அப்ப நீங்க அல்லாம வந்ததா தெரியலப்பா. என்ன பண்ணணும்? நோட்டிபிகேஷன் யாருக்கும் போகல அப்படி. நான் இட்லி சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து தோசை சாப்பிட்டேன். தோசை, சாம்பார், சம்மந்தி கறி எல்லாம் வச்சு சாப்பிட்டேன். குட்டி அக்கா பேர் என்ன? குட்டி அக்கா பேரு சஜிதா. சஜிதா. என்ன பண்ண சீரோன்னு காட்டுது.
ஆள் கொடுத்து பாரு. ஆள்
என்ன ஆளுங்க
கொடுத்தியா ஆளு?
சீரோன்னு இல்ல காட்டுது. தங்கச்சி கல்யாணம் ஆயிட்டது. ஆமா அச்சா, நான் 3 பிள்ளைகள் இருக்காங்க. 3 ஆண் பிள்ளைகள்.
நெத்தில குங்குமம் வச்ச போல தெரியலையா?
இமெயில் ஐடியை ஆமா அண்ணா, எல்லாம் பார்த்தேன். எனக்கு நோட்டிபிகேஷன் வரல, தானா வந்தேன் அழுறாங்க. அப்படியா சபரி அண்ணா? என்ன பிரச்சனைன்னு தெரியல அண்ணா. ஒரு 3 நாள் முன் ஒரு 4 நாள் முன்னாடி எல்லாம் பிரச்சனை இல்லாம இருந்து, 4, 5 நாள் கொண்டு யாருக்கு நோட்டிபிகேஷனும் போகல, ஒன்றும் ஆகல, வருத்தமா இருக்கு. ஆஹா, இதுதான் சரியான நேரம். இப்போ லைவ்லயே 2 பேரும் வீட்டுக்காரர் பேர் சொல்லி ராசுக்குட்டி பாடுங்க.
பேப்பர் இல்ல புட்டா.
வீட்டுக்காரர் பேரு சொல்லலாமுங்களா?
டேய் சூப்பர் சரக்காமண்ணா.
சொல்லலாமுங்களா? அடுத்து தெரியாது. வீட்டுக்காரர் பேரை சொன்னேன், ராசுக்குட்டி ராசுக்குட்டி, அவ பேசுகின்ற பேச்சு எல்லாம் சிங்கக்குட்டி சிங்கக்குட்டி.
லைக் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க.
கவர் கலர் கலரா ஆடையும் அணிவாரே, அத்திரம் தெரியும். மாதவி ஹாய் கீதாக்கா, வாங்க வாங்க, புதுசா வந்திருக்கீங்க மாதவி, வாங்க. வணக்கம், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் கார்த்திக் அண்ணான்னு கூப்பிடுறாங்க மாதவி. கார்த்திக் அடடா, ஆமா பாத்தியா, நாங்கெல்லாம் பாடினா நல்லாதான் இருக்கும். டக்கு டக்கா இடையில திக்கு திக்குனாலும் நல்லாதான் இருக்கும்.
நான் நலம் அக்கா.
ஹாய் மாதவின்னு கூப்பிடுறாங்க. கீதா சிஸ்டர், நமக்கு டவர் ப்ராப்ளம் இருந்தாலும் நோட்டிபிகேஷன் போகாது. இல்ல அண்ணா, இங்க நல்ல டவர் தான் மணி அண்ணா. மணி அண்ணா, என்ன சாப்பிட்டீங்க காலையில? ஓட்டம் வண்டி ஓட்டம் எல்லாம் இருக்கா? நான் நலம் அக்கா. என்ன சாப்பிட்டீங்க மாதவி? புதுசா இருக்கு மாதவி சேனலா நீங்க? சின்ன குயில் கீதாக்கா. ம்.
ஐயோ, இங்க எல்லாம் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப்னு சொல்லி இருக்கு.
என்ன சற்று வயறு சரியில்லை அக்கா. ஓ, ரகுபதி அண்ணாவா? அண்ணா வயிறு வலி இதுவரை சரியாகலையா? ஹாஸ்பிட்டல் போகலையா? பாத்தீங்களா லைவ் போறது ஜீரோல இருக்குது. என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் தெரியல. ஏதாவது தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லித்தாங்க, ஏன் ஜீரோல இருக்குன்னு. எனக்கு அசிட்டிக் பிரச்சனை உள்ளதாக்கா. அசிடிட்டி தெரியாது. அசிடிட்டின்
മറ്റേ നെഞ്ചിലൊക്കെ കിറുകിറുന്നൊക്കെ ചെല്ലുന്ന അത്.
பசிக்குது தங்கச்சிமா, சாப்பிட்டுட்டு வரேன். ஓகே அண்ணா, ஓகே, thank you Anna. Live வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சபரி அண்ணா. Thank you Anna, thank you. 2 பேர் இருக்குது, யார் இருக்கீங்க?
நான் ഇതിന് மெம்பர்ஷிப்பில் கொண்டு ஜாயின் பண்ணுவேன்.
ஆசிட்டேட் லெமன் சோடா குடிங்க, இல்லைன்னா ஸ்னோ குடிங்க மாதவின்னு சொல்றாங்க. கார்த்திக் இருக்கான். வேற யார் இருக்கீங்க? ரகுபதி அண்ணா அவன் சொன்னது மாதிரி அந்த இது என்னது சோடா குடிச்சு பாருங்க.
எல்லாரும் கட் பண்ணிட்டாக்கா, யாரும் ஒன்றும் பேசணும் இல்லையா? மெம்பர்ஷிப் ஏன் ஜாயின் பண்ணணும் இல்லையா?
அப்படியா? அப்போ டவர் பிரச்சனை தான் உங்களுக்கு. இல்ல இல்ல, டவர் பிரச்சனை ஒண்ணும் இல்ல அண்ணா. நான் ஏன் அங்க வீட்ல இருந்தாலே அப்படிதான். எனக்கு ஒய்ஃபை இருக்கு, அல்லது எல்லாம் இருக்குல்ல. எனக்கு போகல. எனக்கு என்ன நோட்டிபிகேஷன் யாருக்கும் போகலையா? என்ன பிரச்சனைன்னு தெரியல. இமெயில்ல ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா நோண்டி நோண்டி சாக்ஸ் போடுங்க, நான் போய் பாக்குறேன். நோட் என்ன தெரியுமாண்ணா, எனக்கு வந்து அதுல என்ன காட்டுதுன்னா லைவ் ஸ்கிரீன் டர்ன் ஆஃப்னு இருக்குது. அந்த ஆஃப ஆன் பண்ணி அமுக்கி அமுக்கி பார்த்தா வரல. அதான் பிரச்சனை. ஏனோ ஏனோ
இங்க 16 பேர் ஆள் இருந்து
சக்கை இன்னும் எனக்கு வந்து சேரவே இல்லை. சக்கை பழுத்து சாப்பிட்டேன் ஆச்சுது. நான் காலையில் உப்புமா சாப்பிட்டேன். வண்டியில் ஈவினிங் தான் சிஸ்டர். ஓ சூப்பர் அண்ணா. தாங்கள் சொல்வதை செய்தால் வயிற்றில் புண்ணாகிவிடும் அக்கா. என்ன சோடா குடிச்சாலா? சோடா குடிச்சா வயிற்றுல புண்ணொன்னும் ஆகாது. குழந்தை எத்தனைமா? அண்ணா ரகுபதி அண்ணா, இதுதான் என் தங்கச்சி பாருங்க. இதுதான் என் தங்கச்சி. தங்கச்சிக்கு 3 பிள்ளைகள். 3 பிள்ளைகள் இருக்காங்க அண்ணா.
ஒருத்தரெങ്കിലും அக்களை பற்றி கேட்டுனெങ്കിൽ.
அண்ணா ரகுபதி அண்ணா, உங்களுக்கு டைம் கிடைச்சா அந்த டர்ன் ஆஃப் இருக்குல்ல, ஆன் பண்ண முடியல. கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க அண்ணா. தெரிஞ்சா இது போடுங்க. கீதா அக்கா பாட்டு கேட்டது எனக்கு தூக்கம் வருது. தூக்கம் வரும் வரும். கார்த்திக் வந்து பண்ணுடா, எனக்கு அந்த நோட்டிபிகேஷன் ஆஃப்ல இருக்குது, ஆன் பண்ண முடியல. அது ஏதாவது இது தெரிஞ்சா சொல்லி கொடுப்பியா? Bye sister, bye. Thank you அண்ணா, மணி அண்ணா, லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு பாய். அவ தலையும் பிரிச்சுட்டு அப்படி இருக்குனால அண்ணா. ஓகே, நீ பெரியம்மா ஆயிட்டியா? ஆமா ஆமா, 3 பிள்ளைகள் இருக்காங்க. ஹாய் சாய்ஹரி, வாங்க. வணக்கம் சாய்ஹரி. உங்களுக்காவது நோட்டிபிகேஷன் வந்ததா சாய்ஹரி? நீங்க தான் என் லைவுக்கு எப்போ நான் லைவ் போட்டாலும் வாரீங்க. ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? என்ன தெரியலையா அக்கா? ஆமா தெரியலையா? Hi sister, good morning. Good morning sister. சாப்பிட்டீங்களா? உங்களுக்கும் வரலையா? வாரிக்கும் போகலையா நோட்டிபிகேஷன்?
இது என்ன நான் என்ன செய்வேன்னு
அதுதான் பிரச்சனையா இருக்குது. என்னன்னு தெரியல சாய்கரி. அந்த லைவ் ஓப்பன் பண்ணாலே நோட்டிஃபிகேஷன் ஆஃப்னு இருக்கு. அதுல ப்ளூ கலர்ல இருக்குது. அந்த ப்ளூ கலர்ல டச் பண்ணா டச் ஆகல, அப்படியே இருக்குது.
சில்வர்ல ஆக்கி வச்சேன்.
நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஆமா பாரு சாய்கரி, அந்த லைவ்ல கூட யாருமே வரல பாத்தியா? 2 பேர் இருக்காங்க. அதுவும் பிரச்சனையா தான் இருக்கு. யாராவது பார்த்தா எல்லாம் நமக்கு ஒரு இதா இருக்கும். அது மனசு கஷ்டமா இருக்குது.
எனக்கு 400 ரெண்டு இல்லையா?
அக்கா கிச்சுக்கு லாலிபாப் செய்து கொடுக்கட்டா?
டெக் சேனல்ல கேட்டு பாருங்க. டெக் சேனல் யாரு?
அந்த அவியக்க
யாரு?
அந்த மற்ற அவ்வளோ.
இந்த யூடியூப் மாமியார் செய்யும் கொடுமைதான். ஆமா ஆமா அண்ணா, எனக்கு அதான் கஷ்டமா இருக்குது ரகுபதி அண்ணா. என்ன பண்ணணும்னு தெரியல, மனசு கஷ்டமா இருக்குது.
கிச்சுக்கு லாலிபாப் மாதிரி பண்ணிட்டாங்க.
அப்போ அக்கா
நான் இனி முடிக்க போறேன் அண்ணா, ஒரு ஆளு தான் இருக்குது. ஹாய் சின்ன கீதா. நான் இனி முடிக்க போறேன் அண்ணா, ஏன்னா யாருமே இல்ல. ஒய்டில போயிட்டு பாருங்க இந்த ப்ராப்ளம்க்கு என்ன சொல்லி அவங்க சொல்றாங்க. இனி அப்படி கேட்டா வார்னிங்னு சொல்றாங்க. இனி அப்படி கேட்க கூடாது. வீட்ஸ் எல்லாம் மக்கள் பார்க்கக்கூடியது, ஒரு ப்ராப்ளம் சேனல்ல இல்ல அப்படிதான் சொல்றாங்க. ஒரு ப்ராப்ளம். ஆனா நோட்டிபிகேஷன் ஆஃப்னு தான் இருக்குது. ஆன் பண்ணவே முடியல, டச் பண்ணவே முடியல. என்ன பிரச்சனை தெரியல. சரி, நான் இனி லைவ் முடிக்க போறேன். யாருமே இல்ல. பாய். லைவ் வந்து எல்லாருக்கும் பாய். Thanks. எல்லாரும் பாய் சொல்லுங்க. இங்க யாருமே வரல. Notification problem.
இது கூட ஒரு மிஷின் ஓட்டல வண்டி கறங்குன.
சுஜி டச் சேனல்ல கேட்டு பாருங்க. சுஜி டச்ன்னு அடிக்கணும். சுஜி டச் சேனல்னு அடிச்சா வருமா அவங்க சேனலு?
அக்கா பண்ணி விட்டா பண்ணி விட்டா ரெடி ஆகும். அவன் தொடுமாலாம் இல்லையா?
சொல்லிட்டு போங்க சாய்கரி. சுஜி டச் சேனல்னு அடிச்சா வருமான்னு சொல்லிட்டு போங்க.
வண்டி ஓட்டலாம். அப்படி வச்சாங்க.
ஓகே, thanks sister. நான் இனி கேட்டு பார்க்குறேன்.
அப்ப அடிச்சு போய் சரி
பாய் சிஸ்டர். லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு bye. Thank you, thank you, bye.
எனக்கு.